வணக்கம். கருட புராணம் பகுதியில் ஐம்பத்தி ஐந்தாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். ஜனலோகத்தில் வாழக்கூடியவங்களும் கைலாயத்தில் வாழக்கூடியவங்களும் கந்தர்வ லோகத்தில் வாழக்கூடியவங்க மற்றும் ஆன்மாவின் சுகம் எங்கு இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். துன்பப்படும் வேளையில் சக மனிதர்கள் என்பதில் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் பண உதவிகளையும் பொருள் உதவிகளையும் செய்கிறவர்கள் ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் வாழக்கூடியவர்கள். பல உயிரினங்களுக்கு தேவையான வாழ்வாதாரமான நீர்நிலையத்தை உருவாக்குகின்றவர்களும் பாழடைந்த நிலையில் உள்ள நீர்நிலைகளை சீர்திருத்தம் செய்யக்கூடியவங்களும் இறந்ததுக்கு பிற்பாடு ஜனலோகத்தில் நீண்ட காலம் சுகமாக வாழ்வாங்க. ஆன்மாவின் சுகம் எங்கு நிறைந்திருக்கிறது? இறந்ததுக்கு பிற்பாடு உடலற்ற ஆன்மா அனுபவிக்கின்ற அனைத்து இன்பங்களும் உடலுடன் கூடிய ஆன்மாவுடன் பொருள் செல்வத்தை சேகரித்து வளப்படுத்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கையில் செய்கின்ற செயல்களின் அடிப்படையில் ஆன்மாவின் சுகம் நிறைந்து இருக்கின்றது. கைலாயத்தில் வாழக்கூடியவர்கள் உடலுடன் கூடிய ஆன்மா வசிக்கும் உலகத்துல பொருள் இருப்பவர்களுக்கு மட்டுமே அனைத்து சுகங்களும் கிடைக்கிறது. ஆனால் இங்கு சுகமாக இருந்த ஆன்மா இறந்த பின்பு எண்ணற்ற வேதனைகளையும் துன்பங்களையும் யமலோக பயணத்திலும் யமபுரத்திலும் அனுபவித்து கொண்டு இருக்கிறது. அரிதிலும் அரிதான மானிட பிறப்பு கிடைத்தும் அதை எதற்காக பிறந்திருக்கின்றோம் என்பதை உணராமல் அற்ப சுகத்திற்காக பாவங்களை மேன்மேலும் செய்து மீண்டும் இந்த உலகத்தில் மாறுபட்ட ஒரு உயிரினங்களாக பிறந்து தன்னுடைய பாவங்களையும் கழித்து கொண்டே இருக்கின்றார்கள் பலரும். தன்னுடைய சக்திக்கு முடிந்த அளவு தானங்கள் கொடுப்பது அவர்களின் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை அளிக்கும். தானம் கொடுப்பது என்பது கட்டாயமானதும் கிடையாது. முடியாதவர்களுக்கு அவர்கள் துன்பப்படும் வேளையில தேவையான உதவிகளை எந்தவிதமான பலனையும் எதிர்பாராமல் செய்வதும் மிகவும் உத்தமம். தாமிரத்தால் ஆன பாத்திரங்களில் எல்லை நிரப்பி தானம் கொடுப்பவர் ஒரு எள்ளுக்கு ஒரு வருடம் வீதம் கைலாயத்தில் வாழ்வார்கள். அவர்கள் செய்த இந்த நற்செயலின் பயனாக நல்லதொரு குலத்தில் பிறந்து திடகாத்திரமாகவும் ஆயுளுடனும் கீர்த்தியுடனும் வாழ்ந்து அனைவரிடத்திலும் பாராட்டுக்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தானம் கொடுப்பது சிறிய பொருட்களாக இருந்தாலும் அதை கொடுக்கக்கூடிய மனமானது பெரிதாக இருந்தால் முழு பலனையும் அடைய முடியும். தாகத்தில் வருகிற நல்லவர்களுக்கு ஒரு சொம்பு அளவு தண்ணீரை தானமாக கொடுத்தால் கூட கைலாயத்தில் அவர்களுக்கான இடம் அவர்களுக்கென்றே காத்திருக்கும். கந்தர்வலோகத்தில் வாழக்கூடியவர்கள் உண்பதற்கு சுவையான பழங்களை கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு பழத்திற்கு ஒரு ஆண்டு வீதம் கந்தர்வலோகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். செய்த புண்ணியத்தின் அளவு மிகுந்து இருந்தால் அவர்கள் எடுக்கும் மறுபிறவியில் குணமுள்ள பண்புள்ள இல்லாலும் சற்புத்திரர்களும் பெற்று தீர்க்க ஆயுளுடனும் வாழ்வார்கள்.
நன்றி.